ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு 2025 டிசம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைகளை பார்க்குற போது பரவாயில்ல, கையில் பணம், தனம், மணி ரொட்டேஷன் பரவாயில்லாமல் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக யாரெல்லாம் நகை வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் முன்னோருடைய சொத்துக்கள் ஏதாவது இருந்து அனுபவிக்க முடியாத சுச்சுவேஷன் இருந்தால் இந்த மாதம் இந்த சொத்துக்கள் உங்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, அதை நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் அனுபவிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்தே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு கணவன் அல்லது மனைவி மூலமாக பொருள் வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதுக்குமே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பணங்கள், குறிப்பாக ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் எதிர்பார்த்துட்ருப்பீங்க, அல்லது பிஎஃப் பணம் வராத பிஎஃப் பணத்தை எதிர்பார்ப்பீங்க, கிராஜுவேட்டி பணம் எதிர்பார்த்துட்ருப்பீங்க, அல்லது ஏதாவது இன்சூரன்ஸ் பணங்கள் வராமல் இருந்தால் இது மாதிரி வராத அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகும்னா பெரிய எஃபர்ட் கொடுக்க வேண்டாம். ரொட்டீனை நீங்கள் லைஃப்பில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக யாரெல்லாம் பர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, எனக்குன்னு சொந்தமாக இடங்களை வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், வீடு வாங்கணும்னு நினச்சேன், வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் விருப்பப்பட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு 20ஆம் தேதி வரைக்கும் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல, வேலை இல்லாமல் இல்லை, பட் வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் சனி பகவான் உங்கள் வேலையை விட்டு தூக்குறதுக்கோ உங்களை வேலையை விட்டு வெளியேற்றுவதற்கோ வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்துட்ருக்காரு. அதனால் உங்களுடைய ப்ரொஃபஷனில் கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலை இந்த டிசம்பர் 15க்கு அப்புறம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்சு பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கூடும். நல்ல ஒரு நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், இது எல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் உறவுகளால் நன்மை, பட் அதே சமயத்தில் உறவுகளால் பிரச்சனைகள், போத்தார் சைடு ரெண்டுமே இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக நீங்கள் ஏதாவது ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. பட் அந்த பணம் கைக்கு தனமாகவோ பணமாகவோ பொருளாகவோ வரணும். அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் விநாயகரையும் முருகப்பெருமானையும் நல்ல தரிசனம் பண்ணிட்டு வாங்க.